கிரியேட்டிவ் டீம் கண்டென்ட் இல்லைன்றதுக்காக இப்படி எல்லாமே ஏன் ஒரு கண்டென்ட்டை யோசிப்பீங்க? இது வரைக்கும் எந்த Bigg Boss வரலாற்றுலையும் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை. ஆனால் இந்த Bigg Boss வரலாற்றுல புதுசு புதுசாக ஏதோ கிரியேட்டிவாக பண்ணுற பேரில் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க இன்னைக்குன்றதை நீங்கள் பார்க்கணும். ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு வந்து Bigg Boss ஆரம்பிச்சு இந்த சீசனுடைய எழுபத்தைந்தாவது நாள் வந்து இன்னைக்கு அடி எடுத்து வச்சிருக்காங்க. அதை செலிப்ரேட் பண்றாங்க. முழுக்க முழுக்க இன்னைக்கு நடந்தது அவ்வளவுதாங்க. இதுல ஒரு சம்பவம் ஒன்று ஹைலைட்டாக ஒன்று நடக்குது. என்னன்னா, ரவீனாவுடைய மைக்குக்கு இறுதி அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த ஒரு விஷயங்கள். அதாவது மைக்கு உடைச்சிட்டாங்க ரவீனா, சரிங்களா? அந்த மைக்குக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, ரவீனா வந்து மைக்கை கொன்னுட்டாங்களாம். மைக்கை கொன்னதுனால மைக்குக்கு வந்து இறுதி அஞ்சலி, கண்ணீர் அஞ்சலி, மௌன அஞ்சலி எல்லாத்தையும் வச்சு பண்ணி அடக்கம் செய்கிறாங்க. ஒவ்வொருத்தராக வந்து அந்த மைக்குக்கு வந்து இறுதி அஞ்சலி செலுத்தணும், பேசணும் மைக்கை பற்றி. இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக இதையும் உட்காந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்களேன். ஏன் அவங்களோட நிலைமையை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. கோவம் இல்லை, பரிதாபமாக இருக்குது. எதுவுமே இல்லைன்றதுனால எப்படிலாம் இறங்கிட்டாங்க பாருங்களேன். இந்த வீட்டுக்குள்ளே இந்த சீசனில், இந்த சீசன்லன்னு இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா சீசன்லையும் எதனா ஒரு விஷயம் வந்து பண்ணோம், எதனா ஒரு விஷயத்தை வந்து உடைப்பாங்க, எல்லாமே வந்து நடந்துட்டு தான் இருக்கும். எத்தனையோ பேருடைய மைக்கை மாற்றிலாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அப்போல்லாம் அதை பண்ணலை. இப்போ ரவீனாக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரவீனா மைக்கை கொண்டுட்டாங்க. அதில் என்னன்னா பார்க்குற நமக்கே சிரிப்பாக இருக்குது. வெளியிலேருந்து பார்க்குற நமக்கே சிரிப்பாக இருக்குது. உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ்க்கு எப்படி இருக்கும், அவங்களும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிக்சனை கூப்பிட்டு சொல்கிறாங்க. நிக்சன் வெளில வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக வந்து மரியாதை செலுத்தணும் அப்படின்னும் போது ஒவ்வொருத்தரும் பேசி பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன Bigg Boss இது, ஏன் இப்படி ஆயிடுச்சு? உங்கள் நிலைமையை நினைக்கும் போது ரொம்ப பாவமாக இருக்குது. மற்றபடி இன்னைக்கு நடந்த விஷயங்கள் என்னங்க, ஒன்றுமே நடக்கல. எழுபத்தஞ்சு நாட்கள் ஆயிருக்கு. இதை வந்து இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க. இன்னைக்கு காலையில இருந்து நைட் வரைக்கும் நடந்தது இவ்வளவுதான். காலையில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம்க்கு வந்து ஒரு விஷயம் வந்து கிடைக்குது. அவர் வந்து ஆறு ஸ்டார் வாங்கியிருக்காரு இந்த சீசனில். ஸோ அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்காரு. ஸ்டாரை வின் பண்ணதுனால டாடா நெக்ஸா வழங்கக்கூடிய ஒரு ட்ராஃபி வந்து கொடுக்குறாங்க. நான் கூட என்னமோ காலையில பார்த்துட்டு கார் தான் கொடுக்குறாங்க போல நினைச்சேன். இல்லை இல்லை, வெறும் ட்ராஃபி மட்டும். பாருங்களேன், ப்ரொமோஷனில் ட்ராஃபியை கொடுத்து ப்ரொமோட் பண்ணுறாங்க காரை. ஸோ அது வந்து ஒரு சம்பவம் வந்து இவருக்கு நடக்குது. யாருக்கு? சரவணனுக்கு நடக்குது. அதன் பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாமெக்ஸ் வழங்கக்கூடிய ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க் ஒன்று. இந்த டாஸ்கில் வந்து மூணு டீமும் பிரியும், சரிங்களா? மூணு டீம், அதாவது நாலு டீம் இருக்காங்க ஏற்கனவே. இந்த ஸ்கோர் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொரு பேர் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அந்த பேரில் யார் இப்போ முன்னணியில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனா, மணி, ரவீனா. இவங்களுடைய டீம் தான் வந்து ஃபர்ஸ்ட் பொசிஷனில் இருக்கு. அவங்க தான் அதிகப்படியான ஸ்கோர் எடுத்திருக்காங்க. ஸோ அதனால என்ன ஆயிடுச்சு, அவங்க வந்து கேப்டனாக இருக்கணும், அதாவது ஜட்ஜாக இருக்கணும். இந்த டாஸ்க்கு இந்த மூணு பேர் தான் ஜட்ஜு. மீதி இருக்கக்கூடிய மூணு மூணு பேர் வந்து ஒவ்வொரு டீம். என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் வந்து ஒரு டாய்லெட் செட்டப் இருக்கு, வெஸ்டர்ன் டாய்லெட் செட்டப் இருக்கு. ஒரு டீம்ல இருந்து ஒருத்தர் வந்து பாக்டீரியாவாக மாறணும், கலீஜா மாறணும், சரிங்களா? அவங்க வந்து அந்த இதில் அந்த பாத்ரூம் டாய்லெட்ல இருந்து பால் எடுத்துட்டு வந்து ஒரு பக்கெட்ல போடணும். இந்த சைடில் டாமெக்ஸ் வாரியர்ஸ், டாமெக்ஸ் ஷூட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு ஒரு பக்கெட்ல வந்து ப்ளூ கலர் பலூன்ல வந்து ப்ளூ கலர் சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க, அதான் டாமெக்ஸ், சரிங்களா? அந்த கிருமி வந்து நாஸ்தி பண்ணும்போது அந்த கிருமியை அந்த பலூன் குள்ள இருக்கக்கூடிய அந்த டாமெக்ஸ் லிக்விடை வச்சு அடிக்கணும். அது பெயிண்ட்டு, அந்த மாதிரி ஒரு டாஸ்க், சரியா? இப்போ முதல் டீம் வந்து விளையாடுறாங்க. முதல் டீம் யார் வந்து அந்த கிருமியாக இருக்காங்க, பாக்டீரியாவாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விக்ரம் அவர்கள் தான் பாக்டீரியாவாக இருக்காரு. யார் அடிக்கிறாங்கன்னா விஷ்ணு, அதுக்கப்புறமா கூல் சுரேஷ், நம்ம தினேஷ், இவங்க மூணு பேர் ஒரு டீம். இந்த மூணு பேர் வந்து அவர் வந்து அடிக்கிறாங்க. நல்லா வந்து விக்ரம் வந்து டேக்கிள்லாம் பண்ணி பயங்கரமாக பண்ணாப்பில. இருந்தாலும் ஒன்று ரெண்டு பலூன் வந்து அவர் மேலே அடிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய கூல் சுரேஷ் யார் அடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாயா, பூர்ணிமா, நிக்சன். ஸோ இவங்க தான் அடிக்கிறாங்க. கூல் சுரேஷ்க்கு ஹெட்ஷாட் மூஞ்சிலே வாங்குறாப்புல. நிக்சன் வந்து அடிச்சு மூஞ்சிலே அடிச்சிருக்கான். கூல் சுரேஷ் கஷ்டப்பட்டு அந்த பாத்ரூம்ல இருந்து பால் எல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த பக்கெட்ல போடுவாருன்னு பார்த்தா பக்கெட்ல போடாம எங்கெங்க போட்டுக்கிட்டு இருக்காரு. அவங்க மாறி மாறி மரண அடி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க பலூன் மூலமா. இறுதியா வராப்புல நம்ம நிக்சன். நிக்சன் தான் இதுல ஹைலைட்டு. அதாவது ஹெட்ஷாட்ல அடிக்கவா ஹெட்ஷாட்ல அடிக்கவான்னு கேட்டு கேட்டு இந்த சைட்ல அவர் கிருமியா வர, இந்த பக்கத்துல விசித்ரா, விக்ரம், அதுக்கப்புறமா விஜய், இந்த மூணு பேர் ஒரு டீம். அதாவது விசித்ரா அடிச்ச அடி கரெக்டா மூஞ்சில போய் விழுந்து ஹெட்ஷாட். விசித்ரா ஷாக் ஆயிட்டாங்க எல்லாருமே. அதுக்கப்புறமா நிக்சனுக்கு வந்து தொடர்ச்சியான அடி தான், கையில வாங்குறான், நெத்தியில வாங்குறான், டேக்கிள் பண்றன்ற பேர்ல மாறி மாறி பயங்கரமா ஃபன் பண்ணி வாங்கிட்டு இருந்தாப்புல. இந்த டாஸ்க் வந்து முடியுதுங்க. இதுல ஜெயிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விசித்ரா, நம்மளுடைய விஜய் டீம் தான் ஜெயிக்கிறாங்க. அவங்களுக்கான பிரைஸ் என்பது கொடுக்கப்பட்டது. இதுக்கு நடுவில் வந்து ஒரு சின்ன சண்டை ஒன்று நடந்துச்சு. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜட்ஜஸா இருக்காங்கல்ல, அதுல ரவீனாக்கும் அர்ச்சனாக்கும் ஒரு சின்ன ஃபைட்டு. அர்ச்சனா வந்து ஒரு விஷயத்த சொல்லும் போது லவுடா சொல்றாங்க, கத்தி கத்தி சொல்றாங்க. ஏன்னா அங்க யாருமே வந்து இவங்க பேசுறதை கேட்கவே இல்லை. அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இவங்க வந்து கொஞ்சம் லவுடா வந்து பேசுறாங்க ஜட்ஜா இருக்கும்போது. ஸோ அதை வந்து ரவீனா என்ன கமெண்ட் பண்றாங்கன்னா, அப்பா கத்தாதீங்கப்பா காது வலிக்குதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே இதுக்கு வந்து அர்ச்சனாக்கு வந்து கோவம் வந்துருச்சு. நீ என்ன எப்போ பார்த்தாலும் சும்மா வந்து நான் பேசினாலே கத்தாதீங்க கத்தாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஏன் அப்படி சொல்ற அப்படின்னா, இல்லை பணிவாக தானே சொன்னேன், நான் எதுவும் தப்பாவே சொல்லியே, நீங்க ஏன் இவ்வளோ டென்ஷனாக வரீங்கன்ற மாதிரி இந்த பொண்ணு பேச, அதாவது என் வாய்ஸ் எப்பயுமே லவுடா இருக்கு, நீ ஏன் அதையே வந்து சொல்லிட்டு இருக்க, நீ சிரிக்கிறது கூட தான் எல்லாருக்கும் லவுடா இருக்கு, காது வலிக்குது, நாங்க என்ன அதெல்லாம் சொல்லிட்டா இருக்கோம் அப்படின்னு சொல்லி அர்ச்சனா சொல்லிட்டாங்க. பாயிண்ட் எப்படி பாயிண்ட், சிரிக்கிறேன்ற பேர்ல இவிபி ஸ்டூடியோக்கு வெளியில இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கு தூங்கிட்டு இருக்க குழந்தையெல்லாம் சிரிப்பு காட்டி எழுப்பி விட்டுறாங்க நம்மளோட ரவீனா. அப்படிப்பட்ட ஒரு பிரமாதமான ஒரு சிரிப்பு. இது வரைக்கும் ரவீனா சிரிக்கிறத வச்சு யாரும் அந்த அளவுக்கு கிண்டல் பண்ணதில்லை. பண்ணியிருக்காங்க, எல்லாரும் பண்ணதில்லை, அர்ச்சனா பண்ணதில்லை, நிறைய பேர் பண்ணதில்லை, சிலர் வந்து பண்ணியிருக்காங்க. யார் நம்ம நிக்சன் பண்ணியிருக்காப்புல, நிக்சன் வந்து அதை கம்ப்ளைண்டாகவே பண்ணியிருக்காப்புல. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேர் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த பாயிண்ட் அர்ச்சனா கேட்டதுமே பயங்கரமாக வந்து நோஸ் கட் ஆயிருது ரவீனாக்கா. அதோட வாயை முடிக்கிறாங்க. அதன் பின்னாடி அந்த டாஸ்க் முடியுது. முடிந்துட்ட பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை வந்து மணிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க அர்ச்சனா. அவள் வந்து அடிக்கடி வந்து ரூடா மாறிடுறா, அவள் பண்ணுறதே சரி கிடையாது, நான் பேசும்போது லவுடா இருக்கு லவுடா இருக்குன்னு சொல்றா, ஏன் இதையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கிட்ட அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது மணி என்ன சொல்லிட்டாருன்னா, இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லாத, உங்களுக்குள்ள எதனா பிரச்சனை அப்படின்னா நீங்க டேரக்டா பேசி சால்வ் ஆயிக்கோங்க, நீ அவட்ட போய் பேசினா அவ புரிஞ்சுப்பா, சொல்ல வேணாம்னா சொல்லாதுன்னு சொல்ல அவ சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு மணி அவருடைய பங்குக்கு ரவீனாக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறாப்புல. இந்த ஒரு விஷயம் நடக்குதுங்க. இந்த விஷயத்துக்கு அப்புறமா தான் இந்த மைக் மேட்ரு, சரியா? அந்த மைக் மேட்ருக்கு எல்லாரும் வந்து அஞ்சலி செலுத்துறாங்க. விஜய்லாம் பயங்கரமா வந்து சிரிச்சு அழுகுற மாதிரி அதை மாத்தி பயங்கரமா ஆக்ட் எல்லாமே வந்து பண்ணாப்புல. அர்ச்சனா தான் ஃபர்ஸ்ட் போய் பேசுறாங்க. அர்ச்சனாவால சிரிப்பாங்க அடக்கவே முடியல. நமக்கே அது வந்து சிரிப்பு பிளஸ் வந்து எரிச்சலா இருக்கு, என்னடா இப்படி இறங்கிட்டீங்களேன்ற மாதிரி தான் இருக்கு. இவங்க வந்து கண்டென்ட்ன்ற பேர்ல என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பாவம். முடியுதுங்க. இது முடிஞ்ச பிறகு தான் வந்து மறுபடியும் இந்த எழுபத்தைந்தாவது நாள் அப்படின்ற அந்த செலிப்ரேஷன் வந்து வருது. ஏகப்பட்ட ஸ்வீட்டு, ஏகப்பட்ட வெரைட்டியான ஸ்வீட்டு கொடுக்குறாங்க. எல்லாத்தையுமே அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்வீட் இன்னைக்கு டேல வந்து நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிற அந்த கருத்துக்களை ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லணும். இதில் விஜய் வர்மா தான் பயங்கரமாக வந்து அப்செட் ஆகி அழ ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ அவருடைய தந்தையை அவர் இழந்தது, இந்த வீட்டுக்குள்ளே அவர் வந்தது, அந்த விஷயங்கள் அவர் எவிக்ட் ஆகி போனது, இந்த வீட்டில் அவர் ஒவ்வொருத்தர் மேலேயும் வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பு எந்த அளவுக்கு ஜென்யூனான அன்பு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி வந்து அழ ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாருமே அதே மாதிரி அவங்களோட லைஃப்ல நடந்த விஷயங்கள் ப்ளஸ் இந்த ஷோவோட எப்படி கனெக்டாக இருக்குன்ற விஷயங்களை வந்து சொன்னாங்க. குறிப்பாக வந்து அர்ச்சனா வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் வளர்த்தாங்க, எனக்கு எந்த விதமான ஒரு ஃபெசிலிட்டியுமே என் வீட்டில் கிடையாது. ஃபெசிலிட்டி மீன்ஸ் இண்டிபெண்டன்ஸ் இல்லாமல் தான் நான் வளர்ந்தேன். இப்போ தான் நான் வந்து இண்டிபெண்டாக இருக்கேன். இந்த வீடு என்ன நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கு. நான் வந்து ரொம்ப பயந்த பொண்ணு, யாருன்னா என்ன எதனா சொல்லிட்டாங்க அப்படின்னா திரும்பி அந்த பக்கத்தில் கூட நான் வரமாட்டேன். ஆனால் இந்த வீட்டில் அந்த மாதிரி எனக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அதை நான் ஃபேஸ் பண்ண கற்றுக்கிட்டேன். இதுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு காரணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொன்னாங்க. தினேஷ் வந்து என்ன சொல்றாருன்னா, ரக்ஷிதாவை நினைச்சு ஃபீல் பண்ணி சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாரு. போன சீசன் வந்து எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்ச சீசன், எனக்கு ரொம்ப கனெக்டான சீசன். ஸோ எனக்கு வந்து ஏகப்பட்ட கெட்ட பேர்கள் வந்துருச்சு. ரக்ஷிதா ப்ராப்ளம்னால ஏகப்பட்ட கெட்ட பேர் அவ பேர்லாம் எனக்கு வந்துச்சு. பட் அது எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் மாற்றிக்கிட்டு இருக்கேன். இந்த ஷோவில் எனக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பை நான் பர்ஃபெக்டாக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, எப்படி ஒவ்வொருத்தரும் விசித்திராலாம் வந்து எனக்கு வந்து எல்லாருமே அன்பா வாய் நிறையா அம்மான்னு கூப்பிட்டா போதும், எனக்கு டைட்டெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் புலம்பல், அர்ச்சனா வந்து என்ன ஃபேக்குன்னு சொல்லிட்டு அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்ல, இந்த இடத்துல ப்ரோமோல ஒன்று காமிச்சானுங்க. இதை வந்து முக்கியமாக பேச வேண்டிய இடம். ப்ரோமோல ஒன்று காமிச்சானுங்க. மாயா வந்து பேசும்போது நிக்சனுடைய ஏதோ ஒரு சீக்கிரட்டை சொல்ற மாதிரி ஒரு ப்ரோமோ காமிச்சானுங்க. ஒரு மயிரும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. என்ன அப்படின்னா, இவங்க வந்து கேட்டாங்களாம், யார் ஐஷுவும் நிக்சனும் மாயா கிட்ட கேட்டாங்களாம், ஏங்க இப்படி இருக்கீங்க, ஏன் இப்படி பண்றீங்க, நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களை தப்பாக தான் பேசுவாங்க, உங்களை பத்தி தப்பாக தான் வெளியில தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசினாங்களா. அதுக்கு இந்த அம்மா வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாங்களா, அது ஒரு மாதிரி போச்சான். இதுதான் சீக்கிரட்டு. இது வந்து ப்ரோமோல எப்படி காட்டிட்டான் அப்படின்னா, நிக்சனை பத்தின சீக்கிரட்டை ஏதோ மாயா எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு ப்ரோமோவை காட்டி அதுக்காக நம்ம ஒரு வீடியோ போட்டு, ஆனால் உள்ள ஒரு டேஷ் இல்லை, க கட்டுப்பாயிருச்சு எனக்குலாம். ஏன்னா இதையால அவ்வளோ சீரியஸாக போட்டீங்க அப்படின்ற மாதிரி. இனிமேல் இவங்க எப்படி தான் சீரியஸாகவே ப்ரோமோ போட்டாலும் நமக்கு அது ஃபன்னாக தான் இருக்கும் போல, நமக்கு அது பெருசாக எதுவும் தெரியாது, நம்ம நம்பிக்கை வராது ஃபர்ஸ்ட். ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு நடந்த விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து பேசுறாங்க. தினேஷ் வந்து ஒன் வாஷ் தலைவன் அப்படிங்கிற அந்த பட்டம் வந்து மணி கொடுத்து தினேஷ் வந்து தந்தூரி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாருங்க. மற்றபடி இன்னைக்கு வந்து பெருசாக சொல்றதுக்கு எந்த விதமான கண்டென்ட்டும் இல்லை, உள் கண்டென்ட்டும் இல்லை, வெளி கண்டென்ட்டும் இல்லை. என்னன்னா இந்த வாரம் வந்து டபுள் Eviction இருக்கும் அப்படின்றத வந்து சொல்றாங்க. நாளைக்கு தெரிஞ்சிடும் அது இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. நாளைக்கு எதனா கமல் வந்து க்ளூ கொடுக்குறாரா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ சாட்டர்டே எபிசோட் சாட்டர்டே எபிசோடுக்காக நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் அந்த காலம், வெயிட் பண்ணதெல்லாம் அந்த காலம். இப்போலாம் வந்து நார்மல் ஆயிடுச்சு. சரி சாட்டர்டேவா, சரி முடிஞ்சிச்சா, சண்டேவா முடிஞ்சிச்சா, மண்டே வந்துச்சா, அவ்வளோதான் கூட. இது எது போய் சீரியஸ் ஆகிக்கிட்டு மண்டே குழப்பிக்கிட்டு அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். சாட்டர்டே சண்டே வந்து ஒரு நார்மலான டேன்ற மாதிரி Bigg Boss ல மாறிடுச்சு. மாற்றிட்டாரு நம்ம ஆண்டவர் வந்து அந்த மாதிரி வந்து மாற்றிருக்காரு. இந்த வாரங்களை கூட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த ஐஸ்வர்யாயை வந்து மார்க் பண்ண விஷயங்கள் இதெல்லாமே வந்து பேசணும்னா பேசலாம். பட் கமல் பேசுறாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்குறோம். அவரை அவருடைய ரோல் எடுத்து யாராச்சும் மார்க் பண்ணி இந்த மாதிரி வந்து டேமேஜ் பண்ணியிருந்தா அப்போ அதை கமல் வந்து சீரியஸாக எடுத்திருப்பாருன்னு நான் நம்புறேன்.
நினைக்கிறேன். நான் நம்புறேன் அதை கண்டிப்பாக அவர் எடுத்திருப்பாரு. அதுவே அடுத்தவங்களுக்கு நடக்கும்போது, அதுவே அவருக்கு பிடிக்காத ஒரு நடிகையை வைத்து யாருன்னா ஒருத்தவங்க பண்ணும்போது அவங்கெல்லாம் வந்து அவங்க கண்ணுக்கு என்னவா தெரிவாங்க, ஹீரோயினா தெரிவாங்க. அப்படி மாயா இந்த வாரம் கமலுடைய கண்களுக்கு ஹீரோயினா தெரியுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களை, இன்னைக்கு எபிசோட பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சு? இந்த ரவீனாவுடைய மைக்குக்கு இறுதி அஞ்சலி செலுத்துனதெல்லாம் செம்ம கிரிஞ்சுடா, செம்ம கிரிஞ்சு, பார்க்கறதுக்கே அவ்வளோ கன்றாவியா இருந்துச்சு. நீங்க அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது ஒரு உங்களோட விடை பெறுவது நான் அரவிந்தன்.